ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Hindu தர்ம சேவா அறக்கட்டளை நடத்தும் சுதேசி திருவிழா.
நாள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. இடம் காமராஜர் கல்லூரி, தூத்துக்குடி.
உள்நாட்டுப் போர் நடந்து வரும் லிபியாவில் ஆளும் அரசுக்கு போட்டியாக ராணுவத்தின் ஒரு பகுதி நாட்டை ஆள்கிறது. இதில் ஐநா சபை, அமெரிக்கா, துருக்கி உள்ளிட்ட நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு தலைநகர் ட்ரிப்போலியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. அதே நேரத்தில் நாட்டின் கிழக்கு பகுதியை மையமாக கொண்டு இன்னொரு அரசு லிபியாவை ஆள்கிறது. இதற்கு ரஷ்யா, எகிப்து மற்றும் சில இஸ்லாமிய நாடுகள் ஆதரவாக உள்ளன. இந்த நிலையில் லிபியாவின் ராணுவ தலைமை தளபதி முகமது அலி அகமது அல் ஹத்தாத் சமீபத்தில் துருக்கி சென்றிருந்தார். இங்கு துருக்கி பாதுகாப்பு அமைச்சருடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு திரும்பும்போது அவரது விமானம் விபத்தில் சிக்கியது. விமானம் புறப்பட்ட நாற்பது நிமிடங்களில் கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பை இழந்தது. விமானத்தில் ஏற்பட்ட மின்சார கோளாறு காரணமாக அவசரகால தரையிறக்கத்திற்கு அனுமதி கோரிய நிலையில் சிறிது நேரத்திலேயே அது வெடித்து சிதறியதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. துருக்கி தலைநகர் அங்காராவிலிருந்து தெற்கே சுமார் எழுபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹைமானா என்ற இடத்திற்கு அருகே விமானம் விழுந்து நொறுங்கியது. விமானத்தில் இருந்த லிபிய ராணுவ தலைமை தளபதி அல் ஹத்தாத், நான்கு ராணுவ உயர் அதிகாரிகள் மற்றும் மூன்று விமான பணியாளர்கள் என மொத்தம் எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே இறந்தனர். இந்த கோர விபத்தில் இறந்த லிபிய ராணுவ தளபதி அல் ஹத்தாத் மேற்கு லிபியாவின் மிக முக்கியமான ராணுவ தளபதி ஆவார். ஐக்கிய நாடுகள் சபையின் மத்தியஸ்தத்துடன் லிபியாவின் பிளவுபட்ட ராணுவத்தை ஒன்றிணைக்கும் முயற்சியில் அவர் முக்கிய பங்காற்றி வந்தார். அரசியல் பதற்றத்துக்கு மத்தியில் இவரது திடீர் இறப்பு சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் ரஷ்ய ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஃபனில் சர்வரோ குண்டு வெடித்து இறந்தார். தெற்கு மாஸ்கோவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புக்கு வெளியே அவரது காரை ஸ்டார்ட் செய்த போது குண்டு வெடித்து சிதறியது. இந்த சம்பவம் நடந்து ஒரு சில நாட்களிலேயே லிபிய ராணுவ தளபதி விமான விபத்தில் சிக்கியிருப்பது அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது.